NATHAM அருகே முன்னோர்கள் தோஷம் நீங்க ஓலைச்சுவடியில் வேண்டுதல்களை எழுதி யாகம். பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த பக்தர்கள் கைதட்டி வழிபாடு. திண்டுக்கல் அடுத்து உள்ள கோபால்பட்டி சாணார்பட்டி அருகே மேட்டுக்கடை மல்லத்தான்பாறை ஆதி பரஞ்சோதி சகலோக சபை மடபத்தில் புரட்டாசி மாத அமாவாசையான பிரத்யங்கரா தேவி மிளகாய் யாகத்தை சபையின் நிர்வாகி திருவேங்கடஜோதி பட்டாச்சாரியார் செய்து வைத்தார். இதில் தமிழகத்திலிருந்து பல்வேறு பகுதிகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதையொட்டி சபையில் வளர்க்கப்பட்ட 50க்கும் மேற்பட்ட நாட்டு மாடுகள் பக்தர்கள் அகத்திக்கீரை உணவுகள் வழங்கி கோபூஜை நடந்தது. தொடர்ந்து மாலையில் மடத்தில் உள்ள யாகசாலையில் நரசிம்மர் கலசங்களுக்கு பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு பிரத்யங்கரா தேவி அம்மன் பூக்கள் அலங்காரத்தில் எழுந்தருள சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து நிர்வாகி திருவெங்கட ஜோதி பட்டாச்சாரியார் வேத மந்திரங்கள் முழங்க யாக குண்டத்தில் மூட்டை மூட்டையாக மிளகாய் வத்தலை கொட்ட பிரத்யங்கரா தேவி யாகம் உலக நன்மை வேண்டி நடத்தப்பட்டது. மேலும் புரட்டாசி மாதத்தின் மகாலய அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபாடு செய்யும் விதமாக ஓலைச்சுவடியில் தோஷம் நீங்க கோரிக்கைகளை எழுதினர். மேலும் இதன் சிறப்பம்சமாக யாகத்தில் பங்கேற்ற பக்தர்கள் முன்னோர்களின் தோஷம் நீங்க கைதட்டி வேண்டுதல்களை நிறைவேற்றினர். இதில் மதுரை, தேனி, திருச்சி, சிவகங்கை உள்ளிட்ட வெளி மாவட்டங்களிலிருந்து வந்த பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை பனை ஓலையில் எழுதி யாக குண்டத்தில் போட்டு பூஜை செய்தனர். அன்னதானமும் வழங்கப்பட்டது.
நமோ பகவதி.